ஆமி முகனே ஆதி முதலானவனே விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலன் மூத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீபவனே அப்பனே விநாயகா மாம்பழம்னா உனக்கு கொள்ள இஷ்டம் ஆனா நான் நார்வர் மாதிரி ஒரு மாம்பழத்தை கொண்டாந்து கொடுத்து ஓ அண்ணன் நம்பிக்கிற கலங்களை தயாரா இல்ல அரடிஞ்ச மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன் நீ உன் தம்பியும் ஆளுக்கு முமுனா பிரிச்சு சாப்பிட்டு நான் விரும்புற அம்ஷா எனக்கு செட்டப் பண்ணி விடுங்க அண்ணா உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது பிள்ளையேறப்ப உனக்கும் முருகனுக்கும் மாம்பழத்தினால பிரச்சனை வந்ததுல இருந்து நீ மாம்பழமே திங்கறது இல்ல அப்படிங்கிற மேட்டர் எனக்கு மட்டும்தான் தெரியும் அதனால என் ஒரு நாள் வருமான மொத்தத்தையும் போட்டு உனக்காக அரை ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்கேன் மாம்பழத்தை விட ஆப்பிள் காஸ்ட்லி அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு நீ உன் பிரதர் முருகனும் ஓரமா உட்கார்ந்து இதை சந்தோஷமா சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவை எனக்கே கிடைக்கிற மாதிரி நீ ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் ஓகே ப்ளீஸ் பிள்ளையார் அங்க ஜம்ப் பண்ணி வர மாட்டாரு ஆடுறா தான் வருவார் வரட்டு வரட்டு ஓடி ஓடி உளைக்கணே அன்னைக்கு பால் குடிச்ச பிள்ளையார் அன்னைக்கு பாட்டு பாடுறாரு ஆடு பிச்சை கரடா ஆடி பாடி நடிக்கணே சச்சி இது நீ பாடுற பாட்டடா நான் என்ன எனக்காக பாடுறேன் ஊர்க்காக பாடுறேன் ஊர் மக்களுக்காக பாடுறேன் அவங்க நல்லா இருந்தா தானே நான் பிச்சை எடுக்க முடியே ஏண்டா இவ்வளவு வியாக்கானமா பேசுறீங்க பிச்சை எடுக்கிறது உனக்கு கேவலமா இல்ல எல்லாரும் கௌரவம் பார்த்தா அப்புறம் யார பிச்சை எடுக்கிறது சரி சரி பிச்சை ஓடு உனக்கு நான் போற மாதிரி இல்ல இப்படி மொட்டையா சொன்னா எப்படி காரணத்தை சொல்லு போற முடியாதா போற முடியாதா டென்ஷன் ஆகாதே எங்களை மாதிரி அஞ்சு பத்து சம்பாதிக்கிறவங்கள அஞ்சு கோடி பத்து கோடின்னா ஆசை காமிச்சு எங்களை கையேந்திர நிலைமைக்கு கொண்டாந்து விட்டது உங்களை மாதிரி லேட்டரி சீட் வச்சு வந்தானே என்னடா சொன்னே காக்கும் தக்க உயிர் உயிர் காக்கும் நீங்க நல்லா இருக்கணும் சாமி நீங்க நல்லா இருக்கணும் थैंक यू பிரதர் ஐயய்யா போலீசா டைம் ها கஞ்சி போடாத காத்துதுணி மாதிரி விழுந்துட்டியே தம்பி என்ன நல்லா இருந்து நீ மங்க பாவி ஒரு பரதேசி அநியாயமா கொன்னுட்டீடா

இங்க கீழே கே வீங்கிட்டானே இவன் பெரிய திரட இவனுக்கு பின்னால ஒரு பெரிய கேங் இருக்குன்னு சந்தேகப்பட்டுதான் இவன் பின்னால நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டேன் அடியா ஏன்டா நீ இவனுக்கு மூத்த புள்ள இவன் ரெண்டாவது புள்ளையா நீ அண்ணன் இவன் தம்பியா சார் சார் இந்த பரதேச பையங்களை கேட்காம குலாவ கணம்னால செத்துಬಿட்டா சார் அவன என்ன கேட்கலாம் சார் முதல்ல சொல்லவே இல்லை

உங்க அப்பா மாதிரி நடிச்சு பல கோடி ரூபாய் சொத்துக்கு நீங்க ஒருத்தர் தான் ஏக போக வாரிசுங்கிற மாதிரி பாக்குறவங்களே நம்ப வைக்கணும் கரெக்ட் இத நீ கடைசி வரைக்கும் பாலோ பண்ற தாடி இத முகத்துல ஒட்டிக்க ஒட்டினதுக்கு பின்னால புதற்குள்ள எழுந்திரிச்சு வந்த மாதிரி இருக்கும் அத பார்த்து நீ பயந்து ஓடிறாத ஏய் இந்த இந்த மீசைய மூஞ்சில ஒட்டிக்க சுட்ட ஆட்டு கால சொரி நாய் கப்பிட்டு ஓடன மாதிரி இருக்கும் உன்னை யாருக்கு அடையாளம் தெரியாது கோ ஆஹா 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 புபு நன்றி ஆ எனக்காக வா நீ பாதி எனக்காக வா எனக்காக தான் கண்ணே எனக்காக தான் ஆ ஷாப்ல இருந்து பாதி சேவிங்க ஓடி வந்த மாதிரி வந்திருக்கீங்களே யார் நீங்க நான் கேக்குறேன் ஏப்பா

அவசரப்படாத விசாரிப்போம் லெட்டர் உங்க கையால ஓபன் பண்ணி படிங்க அன்புள்ள குழந்தை உள்ளம் கொண்ட மகனுக்கு மூன்றாவது பணக்காரனாக உள்ள உன் அப்பாவாகிய நான் எழுதுவது ஒரு லாட்ரி கடைக்கு பக்கத்தில் லாண்ட்ரி கடை வைத்துக் கொண்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் நாயாக அழகிறாய் என்று கேள்விப்பட்டேன் இரத்த கண்ணீரும் படித்தேன் இன்னும் ஒரு வாரத்துக்குள் விசா அனுப்புகிறேன் இங்கு வந்து சேர்ந்து விடலாம் மகனே இப்படிக்கு பல கோடி ரூபாய் சொத்துக்களை உன்னிடம் ஒப்படைக்கவே உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருக்கும் சிங்கப்பூர் அப்பா பேரை

ஓகே ஹலோ ஜெம் சார் ஜெம் சார் ஒரு நிமிஷம் வாங்க ஜெய்ஹிந்த் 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 என்ன சார் வெண்டர்ல இருந்து வர்றீங்களா லீவ் இல்லையா பொண்டாட்டி பிள்ளை பாக்க வந்தீங்களா வந்துட்டு இருக்கோம்ல வந்துட்டு இருக்கும்போது வந்துட்டு இருக்கீங்களா ஒரு கேள்வி யூஸ்லெஸ் சுற்றுவே என்ன சார் நீங்க கோச்சிட்டீங்க ஏன் சார் கார்க்கில் போறல போய் நம்ம ஊர் கார் ஒருத்தர் சண்டை போட்டு வராருன்னு எவ்வளவு பெருமையா இருக்கு நீங்க கப்புன்னு துப்பாக்கி தூக்குறீங்க ஜெம் சார் ஜெம் சார் வணக்கம் சார்

അന്നെ അന്നയ്യ കട്ടിപ്പിടിക്കുന്ന ഒരു കോവി അന്ന്